AVANTHIKA Channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிணி. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளாம் ஸ்கூல் படிக்கும்போது சாப்பிட்ருப்போம் கமரக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இப்போ பேக் பண்ணி பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே இந்த மாதிரி வந்துடுது. இங்கே பாருங்கள், 7 பீஸ் 8 பீஸ் இருக்குது, 25 ரூபா அந்த மாதிரி வருது. சரி, குழந்தைங்களாம் இது என்னென்னு கூட தெரியாது, அவங்களுக்கு காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி பாருங்கள், ஆனால் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கு. நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன். அப்புறம் பக்கத்துலேயே புளிய மரத்துக்கிட்ட புளி கிடந்துச்சு, அதை நான் பொறுக்கிட்டு வந்தேன். இதில் பார்த்திங்கன்னா செங்காயெல்லாம் நம்ம சாப்பிடுவோம், அந்த செங்காயெல்லாம் எதுவும் இல்லை. நிறைய புளி சீசன்னால நிறைய கிடைக்குது இங்கே. புளினாவே நாக்கில் எச்ச வரும், அந்த மாதிரி ஒரு பொருள் மாங்காய் புளியெல்லாம். இந்த மாதிரி ஓடு எடுத்துட்டு தான் புளியெல்லாம் மரத்துலேருந்து பொறுக்கிட்டு வந்து இந்த மாதிரி ஓடு ஃபுல்லாக எடுத்துட்டு தான் உரல்ல போட்டு இடிப்பாங்க. அப்புறம் உரல்ல போட்டு எண்ணெய் ஊற்றி இடித்தாங்க அப்படின்னா புளியாங்கொட்டைலாம் கீழே வந்துடும், புளியெல்லாம் திரண்டு மேலே வந்துடும். அதை தான் ஒரு வருஷத்துக்கு வச்சு செய்வாங்க. தை மாதம் தை மாதம் இந்த மாதிரி புளி சீசனுக்கு எல்லாருமே புளி வாங்கி இந்த மாதிரி ஓடு எடுத்து உடச்சி உரல்ல போட்டு இடித்து எண்ணெய் ஊற்றி நல்லா உருட்டி பானையில் வச்சாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு கெடவே கெடாது. நல்லா ரசம் குழம்பு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இந்த ஒரு தகவலையும் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த புளியை எடுத்துகிட்டு வந்தது. அவந்திகா சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.